வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். எந்த வரியும் செலுத்தாமல் சேமிப்பு கணக்கில் எவ்வளவு பணத்தை டெபாசிட் செய்யலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கி மற்றும் நிதித்துறைகளில் இரு துறைகளிலும் வருமான வரி விதிகளில் விதிக்கப்பட்டுள்ள பல்வேறு வரம்புகளை புரிந்து கொள்வது முக்கியம். மற்ற கணக்கு வகைகளைப் போலவே சேமிப்பு கணக்குகளுக்கும் பண வைப்பு வரம்பு தொடர்பான வரம்புகள் உள்ளன. அதிகாரப்பூர்வ வழிகாட்டுதலின்படி உங்கள் சேமிப்பு கணக்கில் வைத்திருக்கும் பணத்தின் அளவு ஒரு குறிப்பிட்ட வரம்பை மீறினால் வருமான வரி விலக்குகளுக்கு பொருந்தும். வரி அதிகாரிகளின் விதிகளின்படி வரி செலுத்துவதற்கு பொறுப்பேற்காமல் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் டெபாசிட் செய்யக்கூடிய அதிகபட்ச ரொக்கத்தொகை சேமிப்பு கணக்கில் ரொக்க வைப்பு வரம்பு ஆகும். உங்கள் சேமிப்பு வங்கி கணக்கில் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ரூபாய் ஒரு லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் எப்பொழுதாவது ஒரு முறை செய்தால் வரம்பு ஒரு நாளைக்கு ரூபாய் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சத்தை தாண்டும். ஆண்டு வரம்பை பொறுத்து வரையில் சேமிப்பு கணக்கில் அதிகபட்சம் பத்து லட்சம் ரொக்கமாக டெபாசிட் செய்ய முடியும். பத்து லட்சத்துக்கும் குறைவான பணமாக இருந்தால் தகவல் தொழில்நுட்பத்துறை வரி செலுத்த தேவையில்லை. குறிப்பிடத்தக்க வகையில் மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் வழிகாட்டுதலின்படி எந்த ஒரு வங்கியும் ஒரு நிதியாண்டுக்கு ரொக்க வைப்பு தொகை ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் இருந்தால் அதை தெரிவிக்க வேண்டியது கட்டாயமாகும். சேமிப்பு கணக்கு பணத்தில் நேரடியாக வரி விதிக்கப்படுவதில்லை. மாறாக வங்கியில் இருந்து நீங்கள் பெறும் வட்டிக்கு வரி விதிக்கப்படுகிறது. வாடிக்கையாளர்கள் தங்கள் பணத்தை வங்கியில் டெபாசிட் செய்ய ஊக்குவிக்கப்படுவதால் கணக்கில் வைக்கப்பட்டுள்ள பணத்திற்கு வங்கி குறிப்பிட்ட வட்டியை செலுத்துகிறது. ஐடிஆர் படிவங்களில் லாபத்தின் கீழ் வருவதால் வங்கியிலிருந்து நீங்கள் பெறும் வட்டிகளுக்கு வரி விதிக்கப்படும். இருப்பினும் ஒரு வரம்பு உள்ளது. வங்கி வைப்பு தொகையிலிருந்து பெறப்படும் வட்டி பத்தாயிரத்துக்கு மேல் இருந்தால்தான் நீங்கள் அதற்கு வரி செலுத்த வேண்டி இருக்கும். இதுவே சேமிப்பு கணக்கில் எவ்வளவு பணத்தை டெபாசிட் செய்யலாம் என்பதை பற்றின விரிவான தகவலாகும். இப்பொழுது பிப்ரவரி மாதத்தில் எந்தெந்த நாட்கள் பேங்க் விடுமுறை வருகிறது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. பிப்ரவரி நாலு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. பிப்ரவரி பத்து செகண்ட் சாட்டர்டே விடுமுறை. பிப்ரவரி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. பிப்ரவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. பிப்ரவரி இருபத்தி நாலு ஃபோர்த்து சாட்டர்டே விடுமுறை. பிப்ரவரி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. இந்த ஆறு நாட்களே பிப்ரவரி மாதத்தில் வரும் விடுமுறை நாட்களாகும், வங்கி விடுமுறை நாட்களாகும்.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.